இதை விட பெரிய துரோகம் அண்ணன் திருமாவளவன் செய்தது வந்து முத்துக்குமார் இறப்ப கையாண்ட விதம் தான். அதை நம்ம சொல்றதை விட இயக்குனர் ராம் அவருடைய சாட்சியமா அன்றைக்கே எழுதி வச்சுட்டார். அன்றைக்கு ஒரு முதன்மை சாலை வழியா கொண்டு போலான்னு முடிவு பண்றாங்க. அதுலயே வந்து அவ்வளவு தடங்கல்கள், இடையூறுகள். அதுல கூடுதலா என்னென்ன பரவாயில்ல, அதாவது முதன்மை சாலையில வருது அப்படின்னா அப்படி வராம இவங்க கட்சிக்காரங்க அதிகம் இருக்கிற அதிக மக்கள் பார்வைக்கு பட முடியாத படக்கூடாத ஒரு வழித்தடத்தை திருப்பி விடுறாங்க. திருப்பி விட்டவர் யார் தெரியுமா? வன்னியரசு. அதை எதிர்த்து அன்னைக்கு கேட்ட மாணவர்கள், அன்றைக்கு இருந்த இளைஞர்களை இந்த வன்னியரசு அடியாட்களை கொண்டு அடித்தார்னு ராம் அவர்கள் எழுதியிருக்கிறார். இதற்கு அண்ணன் திருமாவளவனின் பதில் என்ன? அண்ணன் திருமாவளவன் சொல்லாம வன்னியரசு அங்க அதை செஞ்சிருப்பாரா? எவ்வளவு பெரிய துரோகம் இது! இவ்வளவு பேசிட்டு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அங்கிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட ஒரு குழுவை வந்து அங்க அனுப்புறாங்க. அங்க இருக்கிற மக்களோட நிலைமையை பார்க்க. மக்களோட நிலைமைனா மக்கள் நிலைமையில போய் பார்த்திருக்கணும். நேரா போய் ராஜபக்சேவை பார்த்து அவர்கிட்ட கை குலுக்கி பேசி சிரிச்சு பழகிட்டு பரிசு பொருளை வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அது துரோகம் இல்லையா? இதுல வேற பொய். இவர் தான் அங்க போயிட்டு கை கொடுக்குறாரு எல்லாம். ஆனா இவர் என்ன பேசுறாரு மேடையில துணிச்சலானா, நான் நின்னுகிட்டு இருந்தேன், அவன் தான் வந்து அங்க இருந்து தாண்டி வந்து என்னை புடிச்சு கையை கொடுத்தான், நான் அப்ப கூட அப்படியே இருந்தேன். கடைசியில காணொலியை பாத்தீங்கன்னா டி ஆர் பாலு கை கொடுத்து நின்னு பேசிக்கிட்டு இருக்காரு, தள்ளிக்கிட்டு வந்து இவர் கை கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட நபர்கள்!